இப்பொழுது மூன்றாவது பகுதியாக திருமணத்தில் முதல்ல திருமணம், அடுத்தது திருமணமும் விசுவாசிகளும், என்னென்னலாம் திருமணத்தில் உள்ள சாபங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம் காலையில். ஒரு திருமணத்தில் எப்படியெல்லாம் சாபம் வருகிறது என்று பாராதவங்க யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம் பாருங்கள். வந்தவங்க பாக்கியவான்கள், வராதவர்களும் பாக்கியவான்கள் தான், பார்க்கலாம். இந்த மாலை வேளையில் நம்முடைய திருமணத்துக்கு பிறகு நம்முடைய கிறிஸ்துவ ஜீவியம், நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும் திருமணத்துக்கு பிறகு. சில திருமணங்கள் நம்மை ஆள் இல்லாமல் பண்ணிவிடும், கிறிஸ்துவுக்குள்ளே சொல்கிறேன். சில திருமணங்கள் நாம் சம்பந்தம் பண்ணுகிற இடத்தை பொறுத்து இருக்கிறது என்று சொல்லுவாங்க. அதாவது நல்ல குடும்பம் என்று ஒரு அட்டவணை வருகிற பொழுது செழிப்பு மிகுந்த குடும்பத்தை அப்படி சொல்லுகிறது உண்டு. இது உலக வழக்கம். நல்ல குடும்பம் என்றாலே நிறைய நமக்கு அந்த திருமணத்து நிமித்தம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் வரும் என்பதுதான் சொல்லப்படுகிற கருத்து. என்னை கேட்டுக்கின்றிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் மத்தியில் அசைவாடுகிறார், அசைவாடுகிறார். நல்லா தெரிந்து கொள்ளுங்க, திருமணத்துக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை அசைக்கப்பட்டு விடக்கூடாது. திருமணத்துக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படியா இருக்க வேண்டும்? இன்னும் அதிக அதிகமாய் கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம கனி கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். அதனால்தான் திருமணம் என்பது மிக நுட்பமான பகுதி. தேவ சமூகத்திலே நடக்கிற திருமணங்கள் தேவனால் நிச்சயிக்கப்பட்டவைகள் என்பது விசுவாசம் மட்டுமல்ல, அதற்கு முன்னே எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. திருமணம் எப்படி நடத்த வேண்டும் என்பதை குறித்து நம்ம சனிக்கிழமையில தியானித்தோம். கானா ஒரு திருமணத்தில் இருக்கிற ரகசியங்களை பார்த்தோம். ஆனால் இன்றைய நாளில ஒரு ரெண்டு திருமணத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருமணங்கள் எல்லாம் அற்பமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. இதனால்தான் இந்த திருமணம் ஒழுங்காக இருந்தால் தான் நம்ம ஆட்டுக்குட்டியானுடைய திருமணத்தில் பங்கடைய முடியும். சில சமயத்தை திருமணத்துக்கு பிறகு அழிந்து போனவர்கள் உண்டு, பாவத்திலே கெட்டு உழைந்து செத்தவர்கள் உண்டு. பரிசுத்தமாக வாழ்ந்து சொல்கிறேன், வாலிபத்திலெல்லாம் பரிசுத்தமாக வாழ்ந்த ஜனங்க திருமணத்துக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் தாறுமாறாக போனது உண்டு. சில பேர் திருமணத்தினாலே ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. பெரியவர்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் சிலது இருக்கும். ஏதோ கல்யாணம் பண்ணுறாங்களேன்னு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த மகள் பக்தி உள்ளவளாக இருப்பா, அவளுடைய விசுவாசமுள்ள ஜெபம் கணவனை ரட்சிக்கும். இப்படியெல்லாம் நடந்தது உண்டு. சில சமயத்தில் இயேசுவை தொலைச்சி விட்டு வர குடும்பங்களும் இருக்கிறது. சில சமயத்தில் கல்யாணத்துக்கு பிறகு தண்டவாளம் புரண்டு தடம் புரங்குற ரயில் வண்டியை போல இருக்கிறதும் உண்டு. திருமணம் ஒரு மனுஷனை அழுத்தவும் செய்யும், உயர்த்தவும் செய்யும். எப்படி அதெல்லாம் என்று இன்று தியானிக்க போகிறோம்.